இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் வணக்க நண்பர்களே இயற்கை மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும் நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க முருகன் அண்ணா வந்திருக்காரு ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்தர் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்போவுமே நிறைய மருந்துகள் சித்த மருந்துகள் வாங்கி வச்சுப்பார் யாருக்கெல்லாம் பிரச்சனையாக அவங்க ஊரை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்களெல்லாம் குணப்படுத்தியிருப்பாரு அவங்களோட கைகோர்த்து ஒரு சில உதவிகள் எனக்கு செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படி நிறைய பேர் செஞ்சுருக்காரு தொண்ணூறு வயசு பாட்டி தொண்ணூறு வயசு பாட்டிக்கு படுத்து படிக்க இருக்காங்க படுத்து படிக்கையில் யூரியன் போகிறாங்க டாக்டர்கிட்ட போகும்போது அட்மிட் பண்ணோம் ஆனால் எந்த மாத்திரை கொடுக்குதுன்னு தெரியல ஏன்னா அவங்க உடம்பு சப்போர்ட் பண்ணுமான்னு தெரியல உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குது ரத்தம் கம்மியாக இருக்குது சுகரும் ஐயாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அப்புறமா நடந்தது இவர்கிட்ட கேளுங்க மூணு நாள் மருந்து கொடுக்குறாரு யூரின் கம்ப்ளீட்டாக நின்றுச்சு ரெண்டு மாதம் தொடர்ந்து மருந்து கொடுக்குறாரு அந்த சுகரும் குரமாயிடுச்சு இது ஏன் சொல்றேன்னா இவரே கண்ணாடி போட்டு தான் இருந்தார் ஒரு வீடியோவில் கண்ணாடி போட்டுருந்தார் பேர் அதுக்கப்புறம் தண்ணூலி தையில விட்டு கண்கண்ணாடி இல்லாம இல்லாமல் சூப்பராக ராஜா மாதிரி இது ஏன் சொல்கிறேன்னா இயற்கை மரம் சேனல் மூலிமா நிறைய சுகர் குணமான பிஃபோர் ஆப்டர் ஹெச்பிஎன்சி குணமான பிஃபோர் ஆஃப்டர் வீடியோ நிறைய போட்டிருப்போம் பித்தப்பை குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட வீடியோ நிறைய போட்டிருப்போம் அதுக்கப்புறம் ஸ்ட்ரோக்கு குணமானது எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டோட நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருப்போம் அதுக்கப்புறம் கிட்னி ஃபெயிலரான குண ரிப்போர்ட் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டு இஜ் எஃப்ஆர் லெவல் நார்மலான ரிப்போர்ட் கூட நம்ம நிறைய போட்டிருப்போம் அதுக்கப்புறம் ஹார்ட் பிளாக் கரைஞ்சதுக்கான ரிப்போர்ட் போட்டிருப்போம் நீர்க்கட்டி நார்கட்டி அதாவது கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டிகள் கரைஞ்சதுக்கான ரிப்போர்ட் பிஃபோர் ஆப்டர் போட்டிருப்போம் கல்லீரல் நோய் குணமானதுக்கான பிஃபோர் ஆப்டர் ரிப்போர்ட் போட்டிருப்போம் இப்படி ஏகப்பட்ட ரிப்போர்ட் வீடியோ பிஃபோர் ஆப்டர் நம்ம ஏன் தொடர்ந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வரோன்னா சித்த மருத்துவத்தில் சரியான மருந்துகளையும் சரியான உணவியல் முறையும் வாழ்வியல் முறையும் ஒரு மனிதனுக்கு மாற்றும் போது அந்த நோயாளி முழுமையாக குணமாவாங்க அப்படின்றத அந்த ஃபுரூப் காசு அந்த நிறுவனத்துக்கு ஒசரம் தான் பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரூப் பண்ணுறதுக்கோசரம் தான் இப்படி நிறைய விடைகள் போடுறோம் இப்போ நிறைய பேர் சுகர்ல குணமா இருக்காங்க ரெண்டு பேர் குணமான ரிப்போர்ட் நான் உங்களுக்கு போடுறேன் பிஃபோர் அப்டே பாருங்க நேர்களே பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் சுகர் குணமான ரிப்போர்ட் பார்த்துருப்பீங்க இது மாதிரி ஏகப்பட்ட ரிப்போர்ட் இருக்கு சரிங்களா இந்த நோய் அந்த நோயில் நிறைய நோய் குணமான ரிப்போர்ட் இருக்கு இப்போ ஐயா கடை பேசலாம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் எப்படி இருக்கீங்க சூப்பராக சூப்பராக இருக்கீங்க முன்ன வரும்போது கண்ணாடி போட்டு வந்தீங்க இப்போ கண் கண்ணாடி இல்லாமல் வரீங்க அதுதான் வேண்டாத்த இல்லாத கண்ணாடி இந்த கண் கண்ணாடி வேணா என்னத்துக்கு என்னத்துக்கு கண்ணாடி அப்படி ஐயா சொல்லுங்க அந்த தொண்ணூறு வயசு பாட்டிக்கு இருபது வருஷத்துக்கு மேலே சுகர் இருந்துச்சு சொன்னீங்க

சக்கர கண்ட்ரோலுக்குள்ளே வந்துருச்சு கொஞ்சம் தெம்பாயிட்டாங்க எழுந்து உக்கார ஆரம்பிச்சிட்டாங்க யூரின் ஸ்டாப் ஆயிடுச்சு ஓரளவுக்கு நல்லா பூஸ்ட் அப் வந்துருச்சு நான் சொன்ன அந்த உணவு முறைகள் ஒரு கேட்லாக் கொடுப்பாங்க டாக்டர் அதையும் கடைப்பிடிக்கும் போது அவங்க நல்லா ஸ்ட்ரென்த்து வந்துருச்சு இந்த மருந்துகளை தான் ஐயா அவங்களை கொடுத்துருக்காரு இதோடு சேர்த்து அந்த இருந்த அரிசி என்னென்ன அரிசி சாப்பிடணும் என்ன காய்கறி சாப்பிட்ணும் எவ்வளோ அளவுகள் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் கடை கரெக்டாக கடைப்பிடிச்சிருக்காரு இதை கொடுத்து தான் அவங்கள குணயப்படுத்திருக்காங்க இருபது வருஷம் சுகர் தொண்ணூறு வயசு பாட்டி சொல்லுங்க ஐயா அந்த அனுபவத்தை சொல்லுங்க மக்களுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அது குடிக்கல எல்லாருமே குடிக்கலாம் எல்லாருமே குடிக்கலாம் ஆனாக்கா இது கொடுத்திருந்தேங்கம்மா இது வந்துட்டு

கொடுத்த உடனே சுகரும் நார்மலாயிடுச்சு அவங்களுக்கு இருந்த அசதி சோர்வு டைனஸ்ஸு ரத்த சோகை எல்லாமே சரியாகி இன்னைக்கு எப்படி எப்படி இருக்காங்க நார்மலாக இருக்கிறாங்க நார்மலாக இருக்காங்க அவங்க வேலைங்களை அவங்களே செஞ்சுக்கிறாங்களா ஓ அது தான் மெயினு அதுதான் மெயின்னு அதெல்லாம் படுத்த படிக்க வைக்கக்கூடாது முடிஞ்ச அளவில் சாப்பிட்ணுன்னா அவங்க தட்ட அங்கே அங்கே வேலை பண்ணிக்கின்னு அவங்களே பத்துக்கணுன்னு போட்டு வரணும் ச க டைம் சரியா சாப்பிட்ணும் சூப்பர் நல்ல அருமையான ஒரு விஷயம் யாரும் இருக்க கூடாது வீட்டில் முடங்கி இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றாரு தொண்ணூறு வயசு பாட்டிக்கு சக்கர நோய் இரு ரெண்டே மாசத்துல சரியா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இந்த மருந்து மட்டும் இல்லை டாக்டர் கொடுத்த ஆலோசனை அவங்க கடைப்பிடிச்ச உணவியல் முறை வாழ்வியல் முறை அவங்களுக்கு குணமாக ஏன் உங்களுக்கு குணமாகாது நல்லா புரிஞ்சுக்கங்க உங்களுக்கு டைப் ஒன் சுகரா இருக்கலாம் டைப் டூ சுகரா இருக்கலாம் ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் லேட்டா கேட்கலாம் ஒரு சில கொஞ்சம் முன்னாடி கேட்கலாம் அவங்களுடைய உடம்பாக அப்படியே இருக்கும் ஆனா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா எந்த நோயா இருந்தாலும் சித்த மருத்துவத்துல சிறப்பான தீர்வுகள் இருக்கு நல்ல தீர்வு இருக்கு எல்லா நோயும் பார்த்தீங்கன்னா சிறப்பான சிகிச்சைகளை கொடுத்து நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும் என் படுத்த முடியும் ஆனால் அதுக்கு பேஷண்ட் ஒத்துழைக்கணும் அவங்க நோய் என்னான்னு தெரியணும் அதுக்கான சரியான உணவும் வாழ்வியல் முறையும் மாற்றும் போது சரியான மருந்துகளை கொடுக்கும்போது கண்டிப்பாக தீர்க்க முடியாத நோயை என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து நோய்களும் சித்தர்கள் தீர்த்து வச்சாங்க நம்முடைய முன்னோர்கள் தீர்த்து வைச்சாங்க குணப்படுத்தினாங்க இன்றைக்கும் அது முடியுன்றது சாத்தியத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்துகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த டிஎம் டாப்பர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மதுமேகசூரணும் உங்களுக்கும் டைப் ஒன் சுகர் இருக்கா டைப் டூ சுகர் இருக்கா கவலே பட வேண்டாம் நீங்கள் வரும்போது உங்களுடைய ரத்தத்தின் அளவு ஒரு சிபிசி டெஸ்ட்டு அப்புறமா ஒரு சுகர் டெஸ்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்பிஏ ஒருவேளை நிறைய மாத்திரைகள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு எல் ஒரு ஆர்எஃப்டி ஒரு எல்எஃப்டி அதோடு சேர்த்து இஜிஎஃப்ஆர் அப்படின்ற ஒரு டெஸ்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டு குறிப்பாக போதுமானது தேவைப்பட்டால் சிபி டெஸ்ட்டு ஒரு டெஸ்ட் எடுத்துருவாங்க எடுத்துகிட்டு நேரில் கீழே போகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர் மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் ஐயா கண்டுபிடிச்ச இந்த மருந்துகள் அவர் கண்டுபிடிச்சது அதே மாதிரி கண்ணோலி தைலம் தொண்ணூத்தாறு வகையான கண்ணோழி தைலம் இன்னைக்கு கண் கண்ணாடி போடாம இருக்காரு காரணம் அவர் கொடுத்த அந்த கண்ணோழி தைலத்தை போட்டு இன்னைக்கு சூப்பராக இருக்காரு இது மாதிரி உங்களுக்கும் கண் சார்ந்த குறைபாடுகள் கிட்ட பார்வை தூர பார்வை கண்ணில் குழுக்கமா ரெட்டினபதி மாலைக்கிழமை எதுவாக இருந்தாலும் சரி அந்த கண்ணோழி தான் சேர்த்து ஒரு சில மருந்துகள் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படலாம் டாக்டர் வந்து சந்திச்சிங்கன்னா அந்த கண் குறைபாடும் சரியா போகும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா ஒரு தொண்ணூறு வயசு பாட்டி நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னா பாருங்க இந்த ஆர்த்தவாயில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான வழி மேல் பூச்சி கொடுக்குறது மேலே தளவும் போது உள்ளே இருக்கிற அந்த வலிகள் குறையும் ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து இந்த பாட்டி தொண்ணூறு வயசு பாட்டி எழுந்து நடக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம் அதுக்கப்புறம் ஐயா எப்பவுமே சொல்வார் இந்த ராமபானம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால் எரிச்சல் பாதை எரிச்சல் கால்சியம் குறைபாடாக இருக்குது அசதி சோறு டயனாஸ் இருக்குன்னா போது இந்த சேர்த்து இது கொடுக்கும்போது ரொம்ப நல்லா வேலை செய்யும் அதோடு அவங்களுக்கு காட்டு யானம் அரிசி கஞ்சி கருப்பு கவனி அரிசி கஞ்சி நீர்க்காய்கறிகள் நாற்காய்கறிகள் பல வகைகள் தேர்ந்தெடுத்து கொடுத்த பல வகைகள் சாப்பாடு உணவு முறைகள் சீக்கிரமாக செரிமானமாகக்கூடிய உணவு முறைகள் இதெல்லாம் பக்குவமாக கொடுத்ததுனால தொண்ணூறு வயசு பாட்டி இன்றைக்கி எழுந்து அவங்களுடைய வேலையை அவங்களே செய்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன் நான் சொன்னேன்னா நிறைய ரிப்போர்ட்டுகள் இருக்குது முன்னே போட்ட அதே ரெண்டு ரிப்போர்ட்டை திருப்பியும் டெலிகாஸ்ட் பண்ணுறோம் அதையும் பாருங்கள் நேரிலே ரிப்போர்ட் பார்த்துருப்பீங்க பிஃபோர் அப்படி ரிப்போர்ட் பார்த்துருப்பீங்க உங்களுக்கு சக்கர நோய் இருக்கா கவலையே வேண்டாம் டைப் ஒன் டைப் டூ இருக்கா கவலையே வேண்டாம் பல வருஷங்களா மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிறீங்களா கவலையே வேண்டாம் இருக்கவே இருக்கு டிஎம் டாப்பர் மதுமேக சுரணம் இதோடு சேர்த்து சரியான முறையில் உணவும் சரிவிகித உணவு சரியான முறையில் உணவும் உணவு முறையும் வாழ்வியல் முறையும் மாத்துங்க இந்த நோய் இல்லைங்க எல்லா நோயும் கண்டிப்பாக உங்களை விட்டு போகும் சந்தோஷமா இருங்க வாழும் வாழ்க்கை ஆரோக்கியமா வாழுங்க நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் சொல்லுவாங்க இல்லையா அந்த வாழ்க்கை வாழணும்னா திரும்பவும் நீங்கள் சித்த மருத்துவ முறைக்கு திரும்புங்க அதே சமயத்துல நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியல் முறைக்கு திரும்புங்கன்னு சொல்லுறேன் ஐயா இப்போ நான் உங்ககிட்ட மக்கள் சார்பா கேக்குற கேள்வி என்னன்னா நிறைய பேருக்கு சுகர் இருக்கு டைஃபோன் டயர் இருக்குது டைப் இருக்கு நிறைய மாத்திரை மருந்து பொண்ணு பல வருஷமா சாப்பிட்டுக்குறாங்க அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க நாங்கள் க கண்மடிக்கும் சாப்பிட்லாம் ஒரே அர்த்தனாலே கஷ்டப்பட எனக்கு என்னும் கஷ்ட குறையில நான் கூட பாதி பாட்டிலு காலே பண்ணிக்கிறேன் எனக்கு முன்கூட்டியே வர்க்க வர்க்காத அனுப்பிவிட்டு வரக்கூடாதுன்ட்டு அதாவது என் சுகரு இல்லை வரக்கூடாதுன்ட்டு ஆரம்ப பாட்டில் காலே பண்ணிக்கிறாராம் ஏன்னா ப்ளெட்டுக்கு நல்லது இல்லையா ஆமாம் பிளட் நல்லா இருந்தது எல்லாம் நல்லா சூப்பர் அதுதான் மெயின் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக அனுபவம் ஆ நீங்களும் பல வெடியெல்லாம் போட்டிருப்பாங்களே ரத்தம் கட்டாக இருக்கும் நான்கு தூரம் சாப்பிட்டேன் ஏதாவது சாப்பிடலாம் இது சூப்பர் சூப்பர் இவரே பார்த்தீங்கன்னா சொல்றாரு சுகர் எடுக்கல இருந்தாலே முன்ன வச்சிருக்கேன் நான் சாப்பிட்டு வரக்கூடாதுன்னு விவசாயம் சாப்பிட்டு ஆறு பாடல் காலி பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு சரியான மருந்து நான் தேர்ந்தது கொடுக்கணும் இல்லையா அதுக்கு இந்த மருந்தை வந்து நான் கண்டிப்பாக சஜஷன் பண்ணுவேங்க இதோட திரும்ப சொல்றது உணவியல் முறை வாழ்வியல் முறை கொஞ்சம் மாற்றி அந்த நோய் குணமாக வரையும் அவங்கள சரியான முறையை வழி அந்த நோய் கண்டிப்பாக குணமாயிடும் அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் சூப்பராக ரன் பண்ணி கொண்டு போகலாம் உங்களுக்கும் பிரச்சனை இருக்கா கவலைப்பட வேண்டாம் இருக்கவே இருக்கு மதுமேக சூரணும் அதுக்கப்புறம் வலிக்கு ஆயில் எப்படிப்பட்ட சரி பண்ணக்கூடியது மேல் பூச்சிக்கு ராமபோனும் அதாவது சக்கர நோயில் ஏற்பட்ட பாதை எரிச்சல் நமிச்சல் குடைச்சல் வலி அப்புறமா அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து கால்சியம் அதிகமா இருக்கு இப்படிப்பட்ட மருந்துகளை எடுத்துக்கணும் உணவு முறை எடுங்க நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ் நன்றி வணக்கம் வணக்கம்